விஜயா பயங்கர கோவமாக திட்டுறாங்க. இங்கே பார், கண்டிப்பாக நீ வீட்டுக்குள்ளே இருக்கவே கூடாது, ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முத்து பார்க்குறாரு, என்னது நாங்கள் வெளியே போகணுமா? சரி நான் போகிறேன், அப்பா வாப்பா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை கூப்பிடுறாரு. சரி வா போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. என்னடா என்ன பண்ணுற, அவர் எதுக்குடா கூட்டிகிட்டு போகிற, அவர்லாம் வரமாட்டார். என்ன விஜயா பேசுகிற, என் பையன் என்னை நல்லா பார்த்துப்பான், நான் அவன் கூட தான் போகணும், நீ ஏன் போக வேணான்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. ஆமாங்க, நீங்கள் எதுக்காக போகணும்? நல்லா தெரிஞ்சுக்கோ, இப்போ நான் வீட்டை விட்டு வெளியே போனால் முத்துவும் என் கூட வருவான், நான் இருந்தால் அவன் இங்கே இருப்பான், அவன் கூட தான் நான் இருப்பேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. ஏதோ ஒன்று பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக விஜயா உள்ளே போகிறாங்க. நீ போப்பா உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா ரெண்டு பேருமே சேர்ந்து உள்ளே போகிறாங்க. ரவி பயங்கர டென்ஷனாக ஹோட்டலுக்கு வராரு. வந்தோடனே வர வழியிலே கேட்குறாங்க, என்னப்பா ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதா? ஆ எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது, அதனால தான் நான் வந்து ஒர்க் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு ரவி உள்ளே போகிறாரு. போனோடனே ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஒர்க்கு தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாரு, அதுதான் நமக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ரவி ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறாரு. சரி தங்கறதுக்கு எங்கேயாவது இடம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு கிட்ட கேட்குறாரு. ஏன் என்னாச்சு, வீட்டுக்கு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை வீட்டில் கொஞ்சம் மன வருத்தம், அங்கே போனால் இன்னும் கஷ்டமாக இருக்கும், அதனால தான் எனக்கு எங்கேயா தங்கறதுக்கு இடம் வேணும். சரி எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல இருக்கு, நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவியோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. சரி என்னை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சாப்பாடு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஆமாம் சாப்பாடு தான் முக்கியம், மானம் போச்சு மரியாதை போச்சு, எவ்வளோ அவமானம் அசிங்கம், எல்லாரும் எங்களை தப்பாக நினச்சிருப்பாங்க, இப்போ சாப்பிட்றது ஒன்று தான் குறை அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பயங்கர கோவமாக சொல்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாரு, இங்கே பாரு விஜயா, நடந்தது முடிஞ்சு போச்சு, சும்மா நீ அதையே பேசிகிட்டு இருக்காத சரியா, சாப்பாடெல்லாம் செஞ்சாச்சு, ஒழுங்காக வந்து சாப்பிடு, தேவையில்லாமல் வயிற்ற பட்டினி போட்டுட்டு இருக்காத வா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கூப்பிடுறாரு. எனக்கு வேணாங்க, எனக்கு சாப்பாடு வேணாம், எனக்கு ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பயங்கர கோவமாக சொல்லிட்டு இருக்காங்க. நான் சொல்கிற பேச்சை கேட்க போறியா இல்லையா அப்படின்னு சொல்கிறாரு. சரி வாங்க எல்லாரும் வந்து சாப்பிட உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வராங்க. ரோகிணிக்கு அவங்க ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. என்னாச்சு அப்பா பிரச்சனை முடிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் இப்போதைக்கு என் மாமியார் கேட்கல, இந்த பிரச்சனையும் அவங்க மைண்டில் இருக்குது, ஆனால் கேட்டால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதுக்கு ஏதாவது ஒரு பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. ரோகிணி சாப்பிட்றதுக்கு வராங்க. ஐயோ அத்தைக்கு நம்ம ஞாபகம் வந்துடவே கூடாது, அவங்க ஏதாவது கொஸ்டின் கேட்டால் நம்மளால் பதில் சொல்லவே முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டு இருக்காங்க. சாப்பாடெல்லாம் வந்து போடுறாங்க. சாப்பிடும் போது கரெக்டாக என்னாச்சு, ஆமாம் உங்கள் அப்பா எதுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. அப்பா அப்பாவா? ஆமாம் அப்பயே ஃப்ளைட் ஏறினாரு சொன்னீங்க, இன்னுமா அப்பா வராரு அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, இவங்களுக்கு வேற ஞாபகம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. அண்ணாமலை மீனா எல்லாருமே ரோஹிணியை பார்க்குறாங்க. அப்பா அப்பா ஃப்ளைட் ஏறிட்டாரு. சரிம்மா ஃப்ளைட் ஏறிட்டாரு, சரி எங்கேயாவது ரூமில் தங்கியிருக்காரா, வந்துருவாரா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. இல்லை வந்துருவார் அப்பா. அப்பா என்ன அப்பா அப்பான்ற சொல்லு, என்னதான் நடந்தது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பயங்கர கோவமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டு வாமிட் வாமிட் எடுக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே பின்னாடியே அப்படியே மனோஜ் ஓடுறாரு. என்னம்மா ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. இல்லாத்த எனக்கு ஒரு மாதிரி வாமிட்டாக இருக்குது, என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படி, இங்கே வா இங்கே வா இங்கே வா, உட்கார் உட்கார் உட்கார். ஐயோ என்ன நடந்தது தெரியுமா? ஐயோ என் தங்கமே எல்லாமே நல்லதாகவே தான் நடந்திருக்கு. அம்மா என்ன தெரியுமா மனோஜ், ஒரு குட் நியூஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்குறாரு. என்னங்க ரோகிணி மாசமாக இருக்க போல இருக்கு, அதனால தான் வாந்திலாம் எடுக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அத்தா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னம்மா நீ இல்லைன்னு சொல்கிற, உனக்கு என்ன புளிப்பாக ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கா? ஆமாத்தா அப்படி தான் இருக்குது. அப்போ எல்லாம் அதுதான், கண்டிப்பாக உனக்கு குழந்தை தான் பிறக்க போகுது. இங்கே உட்கார் உட்கார் உட்கார், நீ ஏன் சாப்பிட்ற, நான் உனக்கு சாப்பாடு ஊட்டி விடுறேன், இரு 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 அப்படின்னு போயிட்டு தட்டில் போய் சாப்பாடெலாம் போட்டு எடுத்துகிட்டு வந்து அப்படியே ஊட்டி விடுறாங்க. சாப்பிடுமா ரோகிணி, நீ நல்லா சாப்பிடணும், இனிமேல் உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. அப்படியே ரோகிணி பார்க்குறாங்க. சரி எதுவாக இருந்தாலும் நீ போயிட்டு ஒரு வாட்டி ஹாஸ்பிட்டலில் காமிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. சரிப்பா நான் போகிறேன் அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. சாப்பாடெலாம் ஊட்டி விட்டுட்டு மனோஜ் அப்போ தான் சாப்பிட்டுட்டே இருக்காரு. நீ என்ன இப்போ சாப்பிட்டுட்டு இருக்க, வந்து சாப்பிடு போ, ஹாஸ்பிட்டலுக்கு போ ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனோஜ் ரோகிணி ரெண்டு பேரும் சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. விஜயா சொல்கிறாங்க மீனா பார்த்துட்டு, இதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும், குழந்தைன்றது ஈஸியாக கிடைக்காது, அது கடவுள் கொடுத்த வரம். யார் யாருக்கு கடவுள் கொடுப்பாரோ அவங்கவுங்களுக்கு தான் கொடுப்பாரு, எல்லாருக்கெல்லாம் அந்த வாரம் சும்மா இருக்கவங்களுக்குலாம் கிடைச்சிடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக விஜயா சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. பயங்கரமாக மீனா ஃபீல் பண்ணிக்கிட்டே உள்ளே போகிறாங்க. அவளுக்கு வேறு வேலையே கிடையாதுமா, அவள் இன்னைக்குன்னு இல்லை என்றைக்குமே எல்லாரையுமே தப்பாக பேசி தான் அவளுக்கு பழக்கம், வேற அவளுக்கு ஒரு நல்ல பழக்கமே கிடையாது, நீ அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கவே எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே மீனா இல்லை அதெல்லாம் நான் எதுவும் எடுத்துக்கல மாமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. பாத்தியா மீனா அம்மா எப்படி பண்ணுறாங்கன்னு பாத்தியா, சும்மா ஒரு வாந்தி எடுத்ததுக்கே மாசமாக இருக்காங்களான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு பாசம் அவங்க மேலே, என் மேலாம் சுத்தமாக பாசமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முத்து பயங்கரமாக மீனா கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க.